வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஏற்கனவே ராசியை பற்றின முழு விவரங்களையும் பார்த்தாச்சு. அதாவது ஒவ்வொரு ராசிக்குமே என்ன மாதிரியான குணாதிசயங்கள் இருக்கும், எந்த மாதிரியான வாழ்க்கை அமைப்பு இருக்கும், என்ன மாதிரியான உறவு முறைகள் இருக்கும் அப்படின்னு விளக்கமாகவே பார்த்தாச்சு. அதே போல் லக்ன விவரங்களையும் பார்த்தாச்சு. ராசி அமைப்பை போலவே லக்னத்திற்கும் ஒவ்வொரு விஷயங்களும் எப்படி இருக்கும் அப்படின்னு தனித்தனியாகவே சொல்லியிருக்கும். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இனி ராசி மற்றும் லக்னம் இது ரெண்டும் சேர்ந்த அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒரு குறிப்பிட்ட லக்னம் மற்றும் ராசியாக ஒரு மனிதருக்கு அமைந்து வரும் பொழுது அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி சில விளக்கங்களை ஜோதிடத்தில் பொதுவாக சொல்ல முடியும். இனி அந்த விஷயங்களை பற்றி தொடர்ச்சியாக பார்க்கலாம். பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை கவனத்தில் வச்சுக்கோங்க. எப்பவும் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் முழுமையாக உங்களுக்கு பொருந்தணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரு மனிதனை பற்றி அவங்களுடைய சுய ஜாதகம் மட்டும்தான் முழுமையான விஷயங்களை சொல்ல முடியும். மற்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு பொதுவான அமைப்பு கொண்டது தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் கிராஸ் பண்ணி வருவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் சில அனுபவங்களாகவும் உணர்வுபூர்வமான விஷயங்களாகவும் பெற முடியும். அதே போல் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்க வேண்டாம். ராசி லக்னம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஐடென்டிட்டி மட்டும்தான். ஜோதிட பலன்கள் எடுக்கிறதுக்காக பொதுவாக தெரிஞ்சிக்க வேண்டிய சில விஷயங்கள் அவ்வளோதான். மற்றபடி ஒன்பது கிரகங்கள், பன்னிரெண்டு கட்டம், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் கொண்ட ஒரு அமைப்பு தான் நமக்கு முழுமையாக முக்கியம். அதுதான் ஒவ்வொரு செகண்டும் நமக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் தீர்மானிக்கிறது. அதனால் ராசி முக்கியமா இல்லை லக்னம் முக்கியமா அப்படின்னாலும் குழப்பிக்காதீங்க. நம்ம யாருன்னு கேட்டால் நம்மளுடைய பேரை எப்படி ஒரு அடையாளமாக சொல்கிறோமோ அந்த மாதிரி தான் நம்மளுடைய சுய ஜாதகத்திற்கு அடையாளமாக இந்த ராசியும் லக்னமும் அமைந்து வருது. மற்றபடி இங்கே எல்லாமே முக்கியம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க.
விருச்சிக ராசி கும்ப லக்னம். இந்த விருச்சிக ராசி கும்ப லக்னத்தில் பிறந்தவங்க பெரும்பாலும் ரொம்பவுமே ஒரு தீவிரத்தன்மை கொண்டவங்களாக இருப்பாங்க. ரொம்பவுமே ஆக்டிவான பர்சனாகவும் அட்ராக்டிவான பர்சனாகவும் இருக்கக்கூடியவங்க. நினைத்ததை நினைத்த மாத்திரத்திலேயே செய்யணுங்கிற ஒருவித வேகமும் அவசர குணமும் இவங்களுக்குள்ளே எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். முழுக்க முழுக்க இவங்க வந்து காரியவாதிகள். முதல்ல தன்னுடைய வேலை, அதுக்கப்புறம் தான் மற்றது எல்லாமே. இப்படி உழைப்பால் உயரக்கூடியவர்களாகவும் உழைப்பிற்கு பேர் போனவர்களாகவும் இருப்பாங்க. அதே போல் தற்பெருமை அதிகம் பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. இது வந்து சிலருக்கு பாசிட்டிவாகவும் தெரியலாம், சிலருக்கு நெகட்டிவாகவும் தெரியலாம். பட் இதெல்லாமே கால சூழ்நிலைகளுக்கு தகுந்த மாதிரி தான். அதாவது இன்றைய காலகட்டங்களில் விளம்பரம் இல்லாமல் எதுவுமே ஜெயிக்க முடியாது. இந்த பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட படிப்புகளை படிக்கக்கூடியவங்களுக்கும் ஒரு விஷயம் தெரியும். செல் your self அப்படின்னு ஒரு வாக்கியம் இருக்குது. இதனுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறது அந்த லைனில் இருக்கக்கூடியவங்களுக்கு கிளியராக புரியும். பட் ஜோதிடத்தில் இந்த விருச்சிக ராசி கும்ப லக்ன அமைப்பு அப்படிங்கிறது இயற்கையாகவே அந்த வாசகத்துக்கு ஒட்டி தான் இருக்கும். அதை ஓப்பனாக ஒரே வார்த்தையில் சிம்பிளாக சொல்லணும்னா தற்பெருமை பேசுகிறது. அதையவே பெருவிதமாக நீட்டி நெளிச்சு பேசணும் அப்படின்னா ரொம்பவும் வசீகரிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க, கொள்கை பிடிப்பாளர்களாக இருப்பாங்க, தன்னுடைய பேர் புகழை நிலைநாட்டக்கூடியவர்களாக இருப்பாங்க அப்படின்னு பல விதங்களில் சொல்லிட்டு போகலாம். உள்ளார்ந்த அர்த்தம் என்ன அப்படின்னா, இயற்கையாகவே அவங்க தன்னை பற்றியும் தான் செய்யக்கூடிய வேலைகளை பற்றியும் மற்றவங்க முன்னாடி முன்னிலைப்படுத்தியும் மற்றவங்க மனதில் பதியும்படியாக அவங்களுடைய பேச்சுக்களும் அவங்களுடைய செயல்பாடுகளும் இருக்கும் அப்படிங்கிறது தான். அதாவது இங்கே கவனிக்கப்பட வேண்டியது, காரியம் சக்ஸஸ் ஆகுதா ஆகலையா, இல்லை நல்ல காரியங்களில் ஈடுபடுறாங்களா இல்லையா, சரி தப்பு இப்படின்னு இந்த இருமைத்தன்மைகளுக்கெல்லாம் அற்ற நிலைகளில் அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க எப்படி செய்கிறாங்க என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் விஷயமே கிடையாது. ஆனால் அவங்க செய்யக்கூடிய விஷயங்களை மற்றவங்க பார்வைக்கு படும்படியாகவும் மற்றவர்கள் போற்றும்படியாக இருக்கணும் அப்படிங்கிற தீவிரத்தன்மை அவங்களுக்குள்ள எப்பவுமே இருக்கும். அப்படிப்பட்ட காரியங்களில் தான் இவங்க அதிகமாக ஈடுபடுவாங்க. இயற்கையாகவே அதற்கேற்ற உத்வேகமும் ஞானமும் அவங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே பார்க்குறவங்களுடைய கண்ணோட்டத்தை பொறுத்து மாறுபடத்தான் செய்யும். ஏன்னா நல்லதுக்கும் கெட்டதுக்கும் நூலளவு தான் வித்தியாசம் இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் சிலருக்கு இவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் கான்ட்ரவர்சியாக இருக்கும், ரொம்பவுமே தற்பெருமை பேசுகிறாங்க அப்படின்னெல்லாம் சொல்லலாம். ஆனால் அதுவே சிலருக்கு இவங்க செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் ரொம்பவுமே ஆச்சரியப்பட வகையிலையும் பெருமைப்படக்கூடிய விஷயங்களாகவும் இருக்கும். இவங்க செய்கிற மாதிரி யாராலும் செய்ய முடியாது, இவங்கள மாதிரி ஒரு விஷயத்தையோ ஒரு காரியத்தோ வெளில கொண்டு போய் சேர்க்க முடியாது அப்படின்னு பெருமைப்படக்கூடியவங்களாகவும் இருக்கலாம். இப்படி இது எல்லாமே பார்க்குறவங்க கண்ணோட்டத்தை பொறுத்து மாறுபடத்தான் செய்யும். ஸோ இயற்கையாகவே உங்களுடைய லைஃப் ஸ்டைல் கொஞ்சம் கான்ட்ரவர்சியாகத்தான் இருக்கும். நூலளவு பிசகுனாலும் கூட நல்லது கெட்டதாக மாறிடும், கெட்டது நல்லதாகவும் மாறிடும். இது வந்து ஜென்ரலாகவே இவங்களுக்கு ஏற்படக்கூடிய விஷயங்களாக இருக்குது. பட் குணாதிசய வகையில் இவங்க வந்து முழுக்க முழுக்க காரியவாதிகளாக இருப்பாங்க. இவங்களுடைய செயலில் தான் இவங்களுக்கு கவனம் அதிகமாக இருக்கும். அடுத்தது என்ன செய்யலாம் அப்படிங்கிற யோசனைகளையே மூழ்கி இருப்பாங்க. தொலைநோக்கு சிந்தனை கொண்டவங்களாக இருப்பாங்க. எதை செஞ்சாலும் பெரிய அளவில் மற்றவங்க பொறாமைப்படக்கூடிய வகையில் கிராண்டாக செய்யணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். சும்மா தொட்டுக்கோ தொடச்சிக்கோன்னு எதையும் செய்ய மாட்டாங்க. வேண்டாம் வெறுப்பாக எதையும் செய்ய மாட்டாங்க. தனக்கு பிடிச்ச விஷயங்கள் காரியங்கள் ஈடுபடுவாங்க. குறிப்பாக தான் செய்யக்கூடிய காரியங்களும் சரி தானும் சரி மற்றவங்க முன்னாடி தரம் குறைந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்பவுமே கண்ணும் கருத்துமாக இருப்பாங்க. எப்போவுமே மற்றவங்க முன்னாடி தான் பெருசாக தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மையப்படுத்தி தான் இவங்களுடைய காரியங்கள் மற்றும் இவங்களுடைய செயல்பாடுகள் அனைத்துமே இருக்கும். அண்ட் ஜென்ரலாகவே இவங்க வந்து கொஞ்சம் கோபக்காரங்க தான். நார்மலாகவே இந்த விருச்சிக ராசிக்கு கோபம், பிடிவாதம் அப்படிங்கிறது உடன் பிறந்த குணம். ஏன்னா தேரினுடைய சின்னம் இருக்கிறதுனால அது வந்து ஜென்ரலாக எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். பட் இந்த விருச்சிக ராசி கும்ப லக்ன காம்பினேஷன் வரும்பொழுது இந்த கோபம், ஆக்ரோஷம் அப்படிங்கிறது இன்னும் கூடுதலாகவும் இருக்கும். குறிப்பாக இவங்களுக்கு இவங்களை பற்றியோ அல்லது இவங்க செய்யக்கூடிய வேலைகளை பற்றியோ யாராவது குற்றம் குறை சொன்னாலோ இல்லை சும்மா ஏதாவது ஒரு கருத்துக்கள் சொன்னால் கூட இவங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. என்ன நீ ஜட்ஜ்மெண்ட் பண்ண தேவையில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு முரட்டு சுபாவம் அவங்களுக்கு இயற்கையாகவே ஊடுருவிடும். அதாவது இதெல்லாமே அவங்களே அறியாமல் அதற்குள்ளே மூழ்கி இருப்பாங்க. ஒரு ட்ரிகர் பாயிண்ட்டாக இதெல்லாமே வேலை செய்யும். அதனால தான் ஆரம்பத்தில் சொன்ன நல்லதுக்கும் கெட்டதுக்கும் நூலளவு தான் வித்தியாசம். இவங்களுடைய வாழ்க்கை நிலையும் அப்படித்தான். இவங்க வந்து யதார்த்த நிலைகளை தான் இருக்காங்க. ஆனால் ஏதோ ஒரு வகையில் இவங்க ட்ரிகர் ஆகுறாங்க. அதனால் இவங்களுடைய நெகட்டிவ் ஷேட் பாசிட்டிவாக மாறுது, பாசிட்டிவ் ஷேட் நெகட்டிவாக மாறுது. அதனால் இயற்கையாகவே இவங்க வந்து இந்த மாதிரியான சமாச்சாரங்களை கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியதாகத்தான் இருக்கும். இது வந்து விருச்சிக ராசிக்குன்னு உடன் பிறந்த ஒரு குணமாகவே இருக்குது. பட் இந்த விருச்சிக ராசி கும்பலக்ன காம்பினேஷன் வரும்பொழுது இந்த மாதிரியான விஷயங்களில் கொஞ்சம் அதிகம் மெனக்கிட வேண்டியதாகவும் இருக்குது. சுய ஜாதக ரீதியாக கிரகமைப்புகள் நல்லபடியாக இருந்துருச்சு அப்படின்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள் பெருசாக அவங்களுக்கு அஃபெக்ட் ஆகிறதில்ல. உண்மையிலேயே நல்ல பேரும் புகழும் மிக்க ஒரு மரியாதை மிக்க கௌரவமான வேலைகளை செய்யக்கூடியவர்களாகவும் புகழ்பெற்ற ஒரு நபராகவும் இவங்க வந்து மாறிடுவாங்க. மற்றவங்களை எப்படி கட்டுக்குள்ளே வைத்து கொள்வது அப்படிங்கிறதும் இவங்களுக்கு தெரியும். இப்பேற்பட்ட மோசமான சூழல்கள் எப்படி கஸ்டமைஸ் பண்ணி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னு தெரிந்து வைத்திருக்கக்கூடிய ஒரு மூளைக்காரர்களாகவே இவங்க வேலை செய்வாங்க. ஸோ சுய ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் நல்லபடியாக இருக்கும் பட்சத்தில் எப்பேற்பட்ட சூழ்நிலையும் தன்னுடைய திறமையால் வென்று காட்டக்கூடிய நிலைமை இவங்களுக்கு உண்டு. இவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, இவங்க செய்கிறத சரியா தவறா அப்படிங்கிற கான்செப்டெல்லாம் ரெண்டாம் பட்சம்தான். இவங்க ஒரு விஷயத்த நினச்சிட்டாங்க அப்படின்னா அவங்க நினச்ச மாதிரியே அந்த காரியங்களை அவங்களுடைய எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி அவங்க முடிச்சுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. பட் அதுவே சுய ஜாதக ரீதியாக கிரக அமைப்புகள் சரியில்லை அப்படிங்கிற பட்சத்தில் இவங்களுடைய வாழ்க்கை நிலை இந்த மாதிரியான விஷயங்களுக்கு போராட வேண்டியதாக இருக்கும். தன்னுடைய பேரையும் புகழையும் நிலைநாட்டுவதற்காக ஓயாமல் போராடி கொண்டே இருப்பாங்க. திடீர்னு வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் பெறக்கூடிய நிலைகள் அவங்களுக்கு இருக்கும். ஆனால் அதை தக்க வச்சுக்கிறதுக்கு பாடுபடுவாங்க. அது வந்து கண்டினியூஸாக அவங்கக்கிட்டே இருக்குமா அப்படிங்கிறது தெரியாது. கொஞ்ச நாளைக்கு அனுபவிப்பாங்க, அப்புறம் திரும்பவும் பழைய கதைகளுக்கு போக வேண்டிய சூழ்நிலை இருக்கும். திரும்பவும் விடாமல் முயற்சி செஞ்சு முயற்சி செஞ்சு ஒரு நல்ல நிலைக்கு மீண்டும் வரக்கூடிய நிலைகள் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இப்படி மாறி மாறி அவங்களுடைய வாழ்க்கை நிலை முன்னும் பின்னுமாக போய்கிட்டே இருக்கும். பட் எப்படி இருந்தாலும் இந்த விருச்சிக ராசி கும்ப லக்னத்தை சேர்ந்தவங்க வாழ்க்கையில் எதையாவது உருப்படியாக செய்யணும், பெருசாக சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். பட் இது எல்லாமே மற்றவங்க முன்னாடி தான் தோற்றுறக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் மெயினாக இருக்கும். உங்களுடைய பேச்சுவார்த்தைகளை நல்ல கலகலப்புத்தன்மை நிறைந்திருக்கும். நக்கல் நையாண்டித்தனம், குதர்க்கமான பேச்சுக்கள் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு நிறையவே ஒத்துப்போகும். நல்லா பாயிண்ட் பாயிண்ட்டாக பேசுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல் நகைச்சுவை உணர்வோடு சுச்சுவேஷன் காமெடின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான நிலைகளுக்கெல்லாம் இவங்க பேர் போனவங்களாக இருப்பாங்க. கடினமான உழைப்பாளிகள். ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் ஹார்ட் ஒர்க்கை காட்டிலும் ஸ்மார்ட் ஒர்க்குக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. புத்தி சாதுரியத்தை அதிகம் பயன்படுத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க. போல் இவங்களுக்கு இந்த ஆடம்பரமான சொகுசான வாழ்க்கை மேலே கொஞ்சம் பிரியம், எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது அதிகம். ஸோ நார்மலாகவே இந்த சொத்து சுகங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், காசு பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இவங்களுக்கு ஈடுபாடுகள் தானாகவே இருக்கும். இதெல்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. கிளியராக சொன்னால் இவங்க வந்து புற வாழ்க்கை சார்ந்த விஷயங்களை, மெட்டீரியல்ஸ் சார்ந்த விஷயங்களில் அதிக ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்க தான். அதனால் இந்த வீடு நிலபுலங்கள் சார்ந்த விஷயங்களில், காசு பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அதிகமான மும்முரம் காட்டி தீவிரத்தன்மையோடு செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. சுய ஜாதக ரீதியாக கிரகமைப்புகள் நல்லபடியாக இருக்கும் பட்சத்தில் இது எல்லாத்தையுமே இவங்களால் கரெக்டாக மேனேஜ் பண்ண முடியும், அதை கண்ட்ரோல் பண்ணவும் முடியும். பட் இதுவே கிரக அமைப்புகள் அப்படி இப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா இந்த விஷயங்களுக்காக வாழ்க்கையில் போராடச் செய்வாங்க அப்படிங்கிறது உறுதி. அதே போல் பொது விஷயங்கள், காரியங்கள் அளவான ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. பெரும்பாலும் இவங்களுடைய மைண்ட் செட் என்னென்னா மற்றவங்களை கம்ஃபர்ட்டாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கவனமாக இருப்பாங்க. அதாவது மற்றவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்துட்டோம் அப்படின்னாலே நம்மளுடைய தேவைகள் தானாகவே பூர்த்தி செஞ்சிடும் அப்படிங்கிற ஒரு டாக்டிக்ஸை பின்பற்றக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதனால் எப்போவுமே தன்னை சார்ந்து இருக்கக்கூடியவங்களை கொஞ்சம் கம்ஃபர்ட் ஜோன்லேயே வச்சுக்க தான் இவங்க ஆசைப்படுவாங்க. அந்த வகையில் வெளி விஷயங்கள், காரியங்களில் இவங்களுக்கு ஒரு அளவான ஈடுபாடுகள் இருக்கும். நட்பை விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க, நட்பை போற்றக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒரு நல்ல ஒரு கம்யூனிகேஷனை பில்ட் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஜென்ரலாகவே இந்த விருச்சிக ராசி கும்ப லக்ன காம்பினேஷன் அப்படின்னு வரும்போது கான்ட்ரவர்சிஸ் தவிர்க்க முடியாததாக இருக்கும். கருத்து வேற்றுமைகள் கண்டிப்பாக இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இவங்க லெஃப்ட்டுனா மற்றவங்க ரைட்டுன்னு சொல்லத்தான் செய்வாங்க. அது இருந்தாலும் அது எல்லாத்தையுமே கஸ்டமைஸ் பண்ணி பில்ட் பண்ணக்கூடிய அமைப்புகள் அவங்களுக்கு உண்டு. அதை எப்படி கரெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அது எல்லாத்தையுமே சமாளித்து கூட இருக்கிறவங்களையும் தன்னை நம்பி இருக்கக்கூடியவங்களையும் கம்ஃபர்ட்குள்ளேயே அமைச்சுக்குவாங்க. ஆன்மீக விஷயங்கள், காரியங்கள் அளவான ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் பெருசாக நாட்டமெல்லாம் கிடையாது. கடமைக்காக அந்த விஷயங்கள் இருக்கும் அப்படின்னு நான் சொல்லலாம். அதாவது மற்றவங்க முன்னாடி தன்னை காண்பிச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த விஷயங்கள் ஈடுபடலாமே இல்லாமல் முழுக்க முழுக்க அந்த ஆன்மீகத்திலே மூழ்கி இருக்கக்கூடியது, இல்லை ஆன்மீகத்தை தேடி போகிறது, அந்த மாதிரி நிலைகள் இவங்களுக்கு பெருசாக செட் ஆகிறதில்ல. ஏன்னா ஜென்ரலாக இந்த விருச்சிக ராசிக்கு இந்த குணம் அப்படிங்கிறது உண்டு. மனமானது ஆன்மீக விஷயங்களும் கொஞ்சம் மூழ்கும். ஆனால் இந்த கும்பராசி காம்பினேஷனோடு வரும்பொழுது இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு அளவான அமைப்புகள் தான், சும்மா மேலோட்டமாகத்தான் இருக்கும். பட் இதெல்லாமே ஈடுபாடுகள் அப்படிங்கிறது இருக்கும், இல்லாமல் இருக்காது. அதே போல் பிரயாணம் சார்ந்த விஷயங்களும் ஒரு அளவான ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்க. நார்மலாக இவங்க வந்து பிரயாண பிரியர்கள் கிடையாது. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இயற்கையாகவே இந்த பிரயாண விஷயங்கள் ஈடுபாடுகள் அப்படிங்கிறது ஏற்பட்டுடும். ஏதோ ஒரு வகையில் இங்கேயும் அங்கேயும் போக வேண்டிய சூழ்நிலைகள் அப்படிங்கிறது அவங்களுக்கு தானாகவே இருந்துக்கிட்டே இருக்கும். மனசளவில் ஏதோ ஒரு பக்கம் போகலாம் வரலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் அவங்க இருப்பாங்க. பட் இந்த கும்பலக்ன காம்பினேஷன் வரும் பொழுது மனசளவில் அந்த எண்ணங்கள் இருக்கலாமே தவிர, பட் செயலளவில் பார்த்திங்கன்னா இந்த பிரயாணம் சார்ந்த விஷயங்கள்லாம் இவங்களுக்கு ஒரு அளவான ஈடுபாடுகளை தான் ஏற்படுத்தும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு கொஞ்சம் சாதகமான அமைப்புகள் இருக்குது. குடும்ப வாழ்க்கையில் ஒரு கலகலப்பான சூழ்நிலையை பார்க்கக்கூடிய நிலைகள் என்பது உண்டு. குடும்பத்தில் இருக்கிறவர்களும் கூட ஒரு நல்ல கலகலப்பான சூழ்நிலைகள் இருக்கக்கூடியவங்களாகத்தான் இருப்பாங்க. குறிப்பாக பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்ஃபுல்லாகவே இருக்கும். இவங்களுக்கும் இவங்களுடைய பெற்றோர்களுக்கும் நிறைய விஷயங்கள் ஒத்துப்போகக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். இவங்க அவங்களுக்கு செய்யக்கூடிய கடமைகள், அவங்க இவங்களுக்காக செய்யக்கூடிய கடமைகள் எந்த ஒரு குற்றம் குறையும் இருக்காது. ஒரு சீரான உறவு முறைகளை பார்க்க முடியும். நார்மலாகவே இவங்களுடைய தந்தைக்கு குடும்ப பொறுப்புகள் அதிகம் இருக்கும். குடும்ப விஷயங்கள் காரியங்கள் அதிக ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. நல்ல பேச்சாற்றல் மிக்கவங்களாக இருப்பாங்க. வெளி விஷயங்கள் காரியங்கள் ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுடைய தாயாரும் கிட்டத்தட்ட அப்படி தான். வாழ்க்கை துணையின் மீது அளவு கடந்த அன்பை காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு கட்டுப்பட்டவங்களாகவும் இருப்பாங்க. ஸோ ஜென்ரலாகவே இந்த பெற்றோருடைய அரவணைப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு இயற்கையாகவே கிடைச்சது, கொஞ்சம் நல்ல முறையில் இருக்கவும் செய்யுது. உடன்பிறப்பு சார்ந்த விஷயங்கள் இது ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா பட்டும் படாமலும் மொட்டி மொட்டாமலும் தான் இருக்கும். இப்போ இந்த உடன்பிறப்புகளுடைய சமாச்சாரங்கள்னு வரும்பொழுது புத்திக்கும் மனதுக்கும் இடையே நிறைய வேறுபாடுகள் அப்படிங்கிறது இருக்கும். மனமானது ஏற்றுக்கொள்ளும், பட் புத்தியானது ஏற்றுக்கொள்ளாது. அப்பப்போ சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் மாறி மாறி தான் செயல்படும். இயற்கையாகவே உங்களுக்கு மூத்த உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் ஒத்துப்போயது. இளைய உடன்பிறப்புகள் வரை கொஞ்சம் கான்ட்ரவர்சியான சமாச்சாரங்கள், தேவையில்லாத வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இது வந்து வயது நிலைக்கேற்ப மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஸோ இந்த உடன்பிறப்புகளுடைய சமாச்சாரங்கள் அப்படிங்கிறது ஜென்ரலாக உங்களுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அடுத்த திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி உறவுகள், இதுவும் பார்த்தீங்கன்னா அனுசரணையான நிலைகள் தான். பட் என்னன்னா வீட்டுக்கு வீடு வாசப்படி அப்படிங்கிற மாதிரி கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள அந்த கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது அதிகமாக இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இது ஜென்ரலாகவே வந்து வெற்றி ராசி நிலையிலும் சரி, இல்லை கும்ப ரீதியான விஷயங்களும் சரி, இது அதிகமாக பிரதிபலிக்கும். இந்த ராசியும் லக்னமும் ரெண்டு நிலைகள்லையுமே கான்ட்ரவர்சிஸ் தன்மை அதிகம் இருக்கிறதுனால இந்த கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள எப்போவுமே ஏதோ ஒரு கருத்து வேற்றுமைகள், மனக்குறைகள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாக இருக்கும். முழுசாக சாட்டிஸ்ஃபை பண்ணிட முடியுமா அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க, அதற்காக அவங்க போராடுவாங்க, அதை சரி செய்ய முற்படுவாங்க. ஸோ இந்த மாதிரியான நிலைகள் அவங்களோட உறவு முறைகளை வலுப்படுத்த செய்யும். தனக்காக ஒருத்தங்க கஷ்டப்படுறாங்க, தனக்காக இவ்வளோ விஷயங்களும் செய்கிறாங்க அப்படிங்கிறத அவங்களால புரிஞ்சிக்க முடியும், அதை ஏற்றுக்கொள்ளவும் முடியும். ஸோ அந்த வகையில் ஏதோ ஒரு நிலையில் ஒரு கம்ஃபர்ட் ஜோனை அவங்களுக்குள்ளே உருவாக்கி கொள்கிறாங்க. ஸோ அதனால் இவங்களுக்கு ஜென்ரலாகவே இந்த திருமண வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும்பொழுது வெளிப்படையாக பார்க்கும்பொழுது அது ஒன்றும் பெருசாக இருக்குது அப்படின்னாலும் சொல்கிறதுக்கு இருக்காது. பட் மன ரீதியாக ஒத்துப்போகக்கூடிய சூழ்நிலைகள் அப்படிங்கிறது இருக்கும். இயற்கையாகவே இந்த விருச்சிக ராசிக்காரங்க அவ்வளோ சீக்கிரம் யாருக்கும் ஒத்து போக மாட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. பட் இந்த கும்பலக்ன காம்பினேஷனோடு சேரும் பொழுது இது வெளிப்படைத்தன்மையில் பார்க்குறதுக்கு ஒரு மாதிரியும் உள்ளுக்குள்ளே பார்க்குறதுக்கு ஒரு மாதிரியும் தான் இருக்கணும். சுருக்கமாக சொல்லணும்னா இவங்களுடைய திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது முழுசாக இருக்கக்கூடிய ஒரு பலாப்பழ மாதிரி தான். வெளியில் பார்க்குறதுக்கு முள்ளு மாதிரி இருந்தாலும் உள்ளுக்குள்ளே சுவையான கனிகள் இருக்குது. ஸோ இதையெல்லாம் வந்து உணர்ந்து கொள்கிறதுக்கு கொஞ்சம் காலம் எடுக்கத்தான் செய்யும். ஸோ ஒன்ஸ் அந்த நிலையை அவங்க ரீச் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த திருமண வாழ்க்கை அவங்களுக்கு சிறப்புகளை தான் கொடுக்குது. சுருக்கமாக சொன்னால் புரிந்துணர்வால் திருமண வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொள்ளக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை அளவான ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்க. ஆரம்பத்தில் சொன்னவங்க வந்து வேலைகளுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க, மற்ற விஷயங்கள்லாம் இவங்களுக்கு அப்பாற்பட்டது தான். ஆனால் இந்த காதல் விஷயங்களை இவங்களுக்கு ஜென்ரலாக ஈடுபாடுகள் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. பட் எதிர்பாலினத்தரோட கட்டாயத்தின் பேரில் இந்த காதல் சமாச்சாரங்கள் அப்படிங்கிறது ஏற்படலாம். ஸோ அவங்களுடைய கட்டாயத்தின் பேரில் இந்த காதல் திருமணங்கள் அப்படிங்கிறதும் கூட கை கூடலாம். பட் பர்சனலாக இவங்களுக்கு வந்து இந்த காதல் விஷயங்களை எப்போவுமே பட்டும் படாமலும் தான் இருப்பாங்க. அடுத்ததாக குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள். இது பார்த்திங்கன்னா குழந்தைகளுடைய வளர்ச்சியில் பங்கெடுத்து கொள்ளக்கூடியவங்களாக இருப்பாங்க. குழந்தைகளுடைய வயது நிலைக்கேற்ப குழந்தைகளுடைய விஷயங்கள் காரியங்களை நல்ல ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. நார்மலாக இவங்களுடைய குழந்தைகள் நல்ல புத்தி சாதுரியம் மிக்கவங்களாகவும் சொகுசு பிரியர்களாகவும் இருப்பாங்க. அண்ட் இவங்களைப் போலவே அவங்களும் பார்த்திங்கன்னா இந்த காசுபண சமாச்சாரங்கள், நண்பர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை அதிக ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. தனக்குன்னு ஒரு சர்க்கிள் அமைச்சுக்கணும் அப்படிங்கிறதுல அவங்களுடைய பிள்ளைகள் ரொம்பவுமே கவனம் வைத்திருப்பாங்க. ஸோ குழந்தைகளுடைய விஷயங்கள் காரியங்களும் பொழுது அந்தந்த நிலைகளுக்கு தகுந்த மாதிரி அந்தந்த வயதுகளுக்கு ஏற்ற மாதிரியான விஷயங்கள் காரியங்களில் நல்லதுமை அப்படிங்கிறது ஏற்படும். ஸோ அதனால் இந்த சென்டிமெண்ட் சார்ந்த விஷயங்கள்லாம் அங்கே எதிர்பார்க்க முடியாது. உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு அளவான அமைப்புகள் தான். குறிப்பாக உறவினர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஓரளவுக்கு கொஞ்சம் சாதகமாக இருக்கும். பட் நண்பர்களுடைய விஷயங்கள் காரியங்கள் அதிக ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக கொஞ்சம் மெனக்கிடக்கூடியவங்க. ஆரம்பத்தில் சொன்ன ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளை உருவாக்குறதுல ரொம்பவுமே தீவிரமாக இருப்பாங்க. நட்பை போற்றக்கூடியவங்களாகவும் நட்புக்காக நண்பர்களுக்காக எதையும் இறங்கி செய்யக்கூடியவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. பிரச்சனை என்னென்னா எது இவங்களுக்கு சரியாக இருக்கோ அதுவே ஒரு காலகட்டத்துக்கு மேலே அது இவங்களுக்கு தவறாகவும் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அப்படி தான் இந்த நண்பர்களுடைய விஷயங்களும் காரியங்களும் அவங்களுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு காலகட்டத்தில் நண்பர்கள் வகையில் நிறைய சங்கடங்களையும் ஏமாற்றங்களையும் பார்க்க வேண்டிய சூழ்நிலைகள் வந்து போகவே செய்யும். அதனால் அந்த உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ஒரு அளவான அமைப்புகளோடு மெயின்டைன் பண்ணிக்கிறது நல்லது.
தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் ஆரம்பத்திலிருந்து சொல்கிறதா இவங்க நேச்சராகவே வந்து வேலைகளுக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க. ஸோ தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை திறன் பெற்றவங்களாக இருப்பாங்க. எந்த வேலை செய்தாலும் அதில் தன்னுடைய பேரையும் புகழையும் பதிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு செயல்படக்கூடியவங்க. எப்பாடுபட்டாவது அவங்களுக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கி கொள்ளக்கூடிய திறமை பெற்றவங்களாகவே இருக்காங்க. பட் இங்கே பிரச்சனை இருந்தால் இவங்களுக்கு சுய ஜாதக ரீதியாக கிரக அமைப்புகள் சாதகமாக இருக்கணும். இருக்கும் பட்சத்தில் தான் இவங்களுடைய தொழில் வேலை உத்தியோக ரீதியாக முன்னேற்றம் பெற்று மற்றவங்க போற்றக்கூடிய ஒரு வாழ்க்கை நிலையை எட்டி பிடிக்க முடியும். இல்லாத பட்சத்தில் அதற்காக ஒரு போராடக்கூடிய வாழ்க்கை நிலைகள் இவங்களுக்கு இருக்கும். அப்பப்போ அந்த நிலைகளை எட்டி பார்ப்பாங்க. கடல் அலைகள் போல் முன்னாடி வருவதும் பின்னாடி போவதுமாகவே உங்களுடைய வாழ்க்கை நிலைகள் அப்படிங்கிறது போக ஆரம்பிச்சிடும். இது மெயினாக இவங்களுடைய உத்தியோகம் தொழில் வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களை அதிகமாகவே பிரதிபலிக்கும். அண்ட் வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே ஒரு அளவான அமைப்புகள் தான். நார்மலாக இவங்களுக்கு வந்து ஸ்பெசிஃபிக்காக வெளிநாட்டில் போய் இருக்கணும், வெளியூரில் போய் இருக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் கிடையாது. தேவை ஏற்படும் பட்சத்தில் அது செய்யக்கூடிய நிலைகள் அப்படிங்கிறது உண்டு. அதை வந்து அவாய்ட் பண்ணக்கூடியவங்க அல்ல. அதாவது தேவை பொறுத்து இந்த வெளியூர் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஈடுபாடுகளை காட்டுவாங்க. ஸோ ஓவராலாக இந்த விருச்சிக ராசி கும்ப லக்னம் அப்படிங்கிறது ராசி ரீதியாகவும் சரி லக்ன ரீதியாகவும் சரி இது கொஞ்சம் வேறுபட்ட நிலைகளை தான் வேலை செய்யும். பட் எங்கே எப்படி இருந்தாலும் சரி பிழைத்து கொள்ளக்கூடிய திறமை பெற்றவங்களாக இவங்க இருப்பாங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.